குறைந்த மின் அழுத்தம் உள்ள பகுதிகளில் இடம் கிடைக்கும் பட்சத்தில் துணை மின் நிலையங்கள் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் இன்று குறைந்த மின்னழுத்த பிரச்சினை தொடர்பாக உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் திரு தங்கமணி பதிலளித்து பேசினார். குறைந்த மின்னழுத்த பிரச்சினையை தீர்க்க தேவைப்படும் இடங்களில் மின்மாற்றிகள் மாற்றப்படுவதாகவும் இடம் கிடைக்கும் பட்சத்தில் துணை மின் நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கூறிய பகுதியில் உடனடியாக தேவை என்றால் மின்மாற்றியை உடனடியாக மாற்றி அந்த பளுவை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பொதுவாக அனைத்து உறுப்பினர்களும் துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்கின்ற போது அங்கே இருக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால், அந்தந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறிதளவு கவனம் செலுத்தி எங்களுக்கு அந்த இடத்தை பெற்றுக் கொடுப்பார் என்று சொன்னால் துணை மின் நிலையம் அமைப்பதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது.
நாளைக்கு நாளைக்கு இதை எடுத்துக்கலாமா பாருங்க.
அதுவும் மாநகராட்சியை பொறுத்தவரை பன்னெண்டு மாநகராட்சியில் இடம் கிடைப்பது ரொம்பவும் அரிதாக இருக்கின்றது.
இங்கெல்லாம் மூணு இருக்குது, பெருசாக இருக்குது. ஒரு மணி நேரம் நாளைக்கு எடுத்துக்கலாம்,
கிராம பகுதியில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு இடத்துல செல்கின்ற போது அந்த பாதை கொண்டு செல்கின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அந்த பகுதிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொரு சில இடத்திலில் நாம் அந்த துணை மின் நிலையம் அமைப்பதிலே பிரச்சனை ஏற்படுகின்றது.
நாளைக்கு எடுத்துக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு அதே பெருசு, இன்னைக்கு மூணு இருக்குது பெருசாக.
அதனால் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொன்ன பகுதியை நாங்கள் ஆய்வு செய்கின்றோம். அது உடனடி தேவை என்று சொன்னால் மின்மாற்றிகளை மாற்றி கொடுக்க தயாராக இருக்கின்றது மாண்புமிகு அம்மாவுடைய அரசு. அதே போல் துணை மின் நிலையம் அமைப்பதற்கும் ஆய்வு செய்து அதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதேபோல் புதிய தொழிற்பேட்டைகள் அமைப்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் திரு பி பெஞ்சமின், அஇஅதிமுக அரசின் மிக சிறப்பான நடவடிக்கைகளால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் தொழிற்பேட்டைகள் குறித்து பெருமிதத்துடன் எடுத்துரைத்தார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் உள்ள குடிமங்கலத்தில் ஒரு மேம்படுத்தப்பட்ட தொழில்மனை மற்றும் முப்பது தொழிற்கூடங்களுடன் ஒரு தொழிற்பேட்டையும், பல்லடம் பகுதியில் உள்ள கணபதிபாளையம் கணபதிபாளையத்தில் ஐம்பத்தி மூன்று மேம்படுத்தப்பட்ட தொழில்மனைகள் மற்றும் முப்பது தொழிற்கூடங்களுடன் ஒரு தொழிற்பேட்டையும், திருப்பூர் வடக்கில் ஐந்து மேம்படுத்தப்பட்ட தொழில்மனைகள் மற்றும் நாற்பது தொழிற்கூடங்களுடன் ஒரு தொழிற்பேட்டையும், திருப்பூர் ராச ராசாத்த வலசுவில் அறுபத்தி ஏழு மேம்படுத்தப்பட்ட தொழில் மனைகளுடன் ஒரு தொழிற்பேட்டையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ராசாத்த வலசு தொழிற்பேட்டையில் முப்பத்தி ஏழு தொழில்மனைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. மீதமுள்ள முப்பது தொழில்மனைகள் ஒதுக்கீடு செய்ய விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிட்கோ நில வங்கிக்காக திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டம் மைவாடி கிராமத்தில் பனிரெண்டு புள்ளி தொண்ணூறு ஏக்கர் அனாதீனம் வகைப்பாடு நிலம் கண்டறியப்பட்டு அங்கு ஒரு புதிய தொழிற்பேட்டை உருவாக்க நில திட்ட அட்டவணை மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் நில உரிமை மாற்ற முன்மொழிவுகளை அரசுக்கு நில நிர்வாக ஆணையர் மூலம் அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதனை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.